ஹாய் ஹலோ மக்களே, எல்லோருக்கும் ஒரு பெரிய வணக்கம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு thanks சொல்லிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். எதுக்காக thanks அப்படின்னா, என் கையில் பார்த்தீங்களா கூகுள் AdSenseலேருந்து ஒரு லெட்டர் ஒன்று வந்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் எனேபிள் ஆன சேனலுக்கு மட்டும்தான் யூடியூப்லேருந்து அனுப்பிவிடுவாங்க. என்னோடய சேனல் மானிட்டேஷன் எனேபிள் ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுங்களா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் மட்டும்தான். அதுக்காக தான் thanks சொல்றதுக்காகவே தான் இந்த வீடியோ. நவம்பரில் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் மானிட்டேஷனுக்கு எனேபிள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வெரிஃபிகேஷன் எல்லாத்தையும் முடித்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வெரிஃபிகேஷன் ஒன்று பண்ணணும். அதை முடிச்சதுக்கப்புறம் அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்காக யூடியூப்லேருந்து இந்த pin verification வந்துட்டு அனுப்பிவிடுவாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்வேர்டு ஒன்று இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா AdSense போயிட்டு இந்த நம்பரை ஆட் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டோம்னா நம்மளோட pin verification சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அதுக்கப்புறம் எனக்கு பார்த்திங்கன்னா மந்த்லி மந்த்லி இன்கம் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இன்கம் பார்த்திங்கன்னா உடனே வராது. என்னோடய வீடியோ பார்த்திங்கன்னா நூறு டாலருக்கு ரீச் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய பேங்க் அக்கௌண்ட் அதில் ஆட் பண்ணோம். ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் எனக்கு பார்த்திங்கன்னா யூடியூப்லேருந்து இன்கம் வர ஆரம்பிக்கும். நான் இந்த அளவுக்கு எனக்கு யூடியூப்பில் மானிட்டேஷன் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர் ஆகி நீங்கள் எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணி எனக்கு மானிட்டேஷன் எனேபிள் ஆகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்க. அதை thanks சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். மற்றபடி டெக் சேனல்லாம் ஒன்றும் கிடையாது. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன வீடியோலாம் உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கவரை பிரித்து பார்த்து உள்ள நம்பர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோமா? உங்கள் முன்னாடியே பிரிச்சிருவோம். அது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது இந்த மாதிரி பிரிஞ்சு தான் வந்துருந்துச்சு. சரி, இந்த பக்கம் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த நம்பர். ஆறு நம்பர் இருக்கும். ஸோ சும்மா ஒரு செக்யூரிட்டிக்காக தான் வந்து காட்டலை, இது தப்பாக எடுத்துக்க வேணாம். இதில் ஆறு நம்பர் இருக்குது. இந்த ஆறு நம்பரையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா சக்ஸஸ் ஆகிடும். மறுபடியும் ஒருக்கா உங்களுக்கு ஒரு பிக் thanks சொல்லிக்கிறேன். Okay, thank you so much. Bye bye.